Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம channel SBO information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். Sbo notice போர்டில் ரீசெண்டாக என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்தது அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரோட வாலெட்டுமே வந்து ஜீரோ பண்ணிட்டோம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அகைன் பார்த்தீங்கன்னா, பாஸ்வேர்ட் சேஞ்சஸ் வந்து கேட்டிருந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக சேஞ்சஸ் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெயில் ஐடி சேஞ்சஸ் கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மெயிலில் வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. Aadhaar and PAN card. So ஒரு சில பேருக்கு ஆதார் மட்டும்தான் ஒரு நேமில் இருக்குது, பட் அந்த நேமுக்கு வந்து பேன் கார்டு இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு பதிலாக அந்த நேமில் இருக்கிறதுக்கும் உங்களுக்கும் என்ன ரிலேஷன் அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் அதுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப்ஸோடு சப்மிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ரெக்வஸ்ட்டும் வந்து அவங்க மெயில் ஐடி வந்து சேஞ்சஸ் பண்ணி தருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க பேன் கார்டு ஆதார் கார்டு அப்படின்னா சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும் அப்படின்ற ரீசனுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அகைன் இன்னும் எஸ்பிஓவில் வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக சால்வ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓவில் பேமெண்ட் ரிசீவ் ஆகாதவங்களுக்கு ஒரு சில போனஸ் வந்து ரிசீவ் ஆகலை அப்படின்னு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக கிளியர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓட ஓல்டு சைட் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஓப்பன் ஆனதுமே வந்து நம்மளுக்கு அப்ரூவல் கிடச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒர்க்கை வந்து இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓட நியூ கான்செப்ட் என்ன அப்படின்றத சிம்பிளாக வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்யூச்சர் எஸ்பிஓவில் 3 டைப் ஆஃப் கேட்டகரியில் ஒர்க்ஸ் வந்து வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ், ரெண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூல், மூணாவது பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் பார்ட்னர், அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 3 டைப் ஆஃப் கேட்டகரி தான் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்ளியேட் பார்ட்னர் அப்படின்ட்டு கேட்டகரியில் நம்ம இருந்தோம் அப்படின்னா சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் வந்து 10,000 சொல்லியிருக்காங்க. ஸோ அது சாம்பிள் தான் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு வீடியோ வாட்சிங், ஆர்டிக்கல் ரீடர் அந்த மாதிரி பேசிக்ஸ் ஒர்க்ஸ் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அகைன் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கும் மினிமம் சேலரி ஒரு 15,000 ரூபா பேசிக் வந்து இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா சாம்பிள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைப்பில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன மெத்தட் அப்படின்றத இப்போதைக்கு இன்ஃபார்ம் பண்ணலை. அகைன் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் அப்படின்ற கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு 20,000 வந்து சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிஸ்னஸ் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம தான் வந்து ஓனராக இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒர்க்கராக இருக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து நாலேஜ் வந்து அப்டேட்டடாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து எஸ்பிஓவில் ஓனாக வந்து நிறைய எர்னிங்ஸ் வந்து எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அகைன் பார்த்தீங்கன்னா நம்மளை நம்ம டெவலப் பண்ணாமலே இருந்தோம் அப்படின்னா எஸ்பிஓவில் எர்னிங்ஸும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நோட்டீஸ் போர்டு இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து அப்பப்போ ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து Sbo ஒர்க்கில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும், அதிக அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அப்டேட்டடாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து எந்த அளவுக்கு நம்ம அப்டேட்டடாக இல்லாமல் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அமௌண்ட்டு கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Sbo மெம்பர்ஸ் ஒரு சில பேர் வந்து யூடியூப் சேனல் வச்சுருப்போம், அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் அதுக்கான ஒர்க்ஸும் வந்து வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நம்ம ஏர்னிங்ஸ் வந்து நிறைய எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வித்தவுட் சப்ஸ்கிரைபர், அதாவது சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்கு 1000 ரீச் ஆகாட்டி கூட, மானிசேஷன் நம்ம சேனல் வந்து ஆகாட்டி கூட இந்த ஏர்னிங்ஸ் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து எஸ்பிஓவில் வந்து இன்னும் நிறைய டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ Sbo நோட்டீஸ் போர்டு இன்ஃபர்மேஷனை கொஞ்சம் ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இன்வைட்டாக ரீச் ஆகும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக வந்து அவங்களும் நிறைய அப்டேஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம் Sbo பற்றி. Thank you. Hi friends, welcome and welcome back.